நமது Sree Tantric Astrology சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் நமது ஸ்ரீ தாந்திரிக் குடும்பம் அத்துணை பேருக்கும் என் சிறந்தாழ்ந்த நன்றிகளும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த சேனலில் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வர்றவங்களுக்காக சொல்கிறேன், நம்ம ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களும் ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்களும் தாந்திரீக ரீதியான வழிபாடுகள், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் சம்பந்தமாக வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களில் உள்ள தாந்திரிகம் சம்பந்தமான விஷயங்களையும் நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம வந்து வீட்டில் எப்போ பார்த்தாலும் சில பேர் வீட்டில் சண்டை வந்துகிட்டே இருக்கும். சண்டை வந்துகிட்டே இருக்கும்னா ஏன் வருது, எதுக்கு வருது, இவங்களுக்கு ஒன்றுமே புரியாதுங்க. அதாவது ஏதாவது ஒன்று சொன்ன உடனே கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேரும் எதிருமா நிற்பாங்க. இவங்க கிழக்குன்னா அவங்க மேற்கு, அவங்க வடக்குன்னா இவங்க தெற்கு, எல்லாமே ஆப்போசிட் போல்ஸ்லேயே இருப்பாங்க. அந்த ஒரு அந்யோன்யமே இல்லாத தன்மை இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள்கிட்ட போய் கேட்டால் குழந்தைங்களும் கடிச்சு துப்பும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அம்மா அப்பா போய் பாசமாக குழந்தைங்கிட்ட போனால் குழந்தைங்களும் சேர்ந்து கத்தும். அந்த குடும்பமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு சந்தோஷமே இல்லாத தன்மையாகவே இருந்துகிட்டே இருக்கும். இதனால நம்மால் என்ன குழம்பிடுவோம், எங்கள் வீட்டில் இப்படி இருக்குங்கன்னொன்னா நம்ம ஆள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மால் உடனே இந்த இதில் இதை உடச்சிரு, அதை இதை அதை பண்ணிடு, அதை பண்ணிடு, இதை பண்ணிடுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு ஒரு பெரிய பில்லை போட்டுருவாங்க. அதனால் அந்த படியை உடைக்கிறதுனாலையோ இல்லைன்னா உங்களுக்கு ஒரு டாய்லெட்டை உடச்சிட்றதுனாலையோ இந்த மாதிரி இது இடித்து இடித்து பண்ணுறதுனாலையோலாம் வாழ்க்கை மாறாதுங்கிறதுல கொஞ்சம் நம்பிக்கையோடு இருக்கணும் நீங்கள். ஸோ இதனால நீங்கள் அங்கே போய் பண்ணுறதோ இல்லை நீங்கள் பரிகாரம் சென்ற பேர்லால் ஒரு சில விஷயங்களை போய் பண்ணுறதோ அது இல்லை. அண்டத்தில் இருக்கும் ஈசனை பிண்டத்தில் நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே அதுதான் உண்மையான பரிகாரம். அந்த வழிபாடுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் மட்டுமே தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இதில் நம்ம சித்த மகாபுருஷர்கள் யோகிகள் நமக்கு கொடுத்த அரிய விஷயங்கள் தான் தாந்திரிகம்ங்கிறது. அப்போ இந்த தாந்திரிக விஷயங்கள்லாம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் போய் பார்த்து, அந்த ஜோதிடர்கிட்ட போகும்போது ஐயா சாமி அப்படிங்கிறது யார் சாமி? ஜோதிடர் என்ன காசு வாங்காமலா ஜோதிடம் பார்க்குறோம்? கிடையாதுங்க. நாங்கள்லாம் காசு வாங்கிட்டு தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட போய் சாமின்னு சொல்லி பில்டப் பண்ணி தேவையில்லாமல் அதெல்லாம் கிடையாதுங்க. அப்போது உங்களுடைய கேள்விகளை கேட்டு அதுக்குள்ள வழிபாடுகளையும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்னா இந்த தாந்திரிக பிரயோகத்தை பண்ணிக்கிறது தான் உச்சிதம். ஏன்னா உங்களுக்கு தசாபுத்தி அந்தரங்கங்கள் வந்து அதுக்குள்ள வழிபாடையும் செஞ்சுக்கும் போது, ஏன்னா நவகிரக அரசர்களே சக்தியானவர்கள், அதுக்கு அப்புறமா அதை விட சக்தியானவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா இறைவன் தான். அப்போ அந்த இறைவனை வழிபடும் பொழுது இந்த தாந்திரிக ரீதியாக புறத்தாந்திரிகம், அகத்தாந்திரிகம், மூலிகை தாந்திரிக வரிசையில் இப்போ நான் சொல்லக்கூடிய கிழங்கு பேர் கருடக்கிழங்குன்னு பேர். இந்த கருடக்கிழங்குங்கிறது வந்து இதுலேயே வந்து காப்பு கட்டின கருடக்கிழங்கு இருக்குது, காப்பு கட்டாத கருடக்கிழங்கு இருக்குது. சரிங்களா? இப்போ கடையில் கிடைக்கிறதெல்லாம் காப்பு கட்டாத கருடக்கிழங்கு. ஒரு வேளை உங்களுக்கு காப்பு கட்டின கருடக்கிழங்கு அது என்னென்னா, இது என்ன என்னடா இது புதுசாக சொல்கிறாங்களே அப்படின்னா, காப்பு கட்டி பண்ணுறது அப்படின்னா அவங்கவுங்க ஜாதகப்படி அந்த ஜாதகத்தில் உள்ள சூட்சமங்கள் படி அவங்களுக்கு தகுந்த மாதிரி சில மந்திர உபதேசங்கள் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி சில காப்பு கட்டி பண்ணும் பொழுது அந்த குடும்பங்கள் நல்லா இருக்குங்கிறது தாந்திரிக சாஸ்திரத்தை சொல்லப்படுதுங்க. சரிங்களா? அப்படி ஒருவேளை காப்பு கட்டி எடுக்கிறக்கூடிய கருடக்கிழங்கு உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக கட்டணங்கள் அதுக்கு உண்டுங்க, இலவசமாக தரமாட்டோம். அதுக்கு போஸ்டல் சார்ஜஸும் நாங்கள் வாங்கிடுவோம். ஒருவேளை ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கவங்களுக்கு அது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். எங்கள்கிட்ட மூலிகை தோட்டம் ஏக்கர் கணக்கில் இருக்குங்க. ஸோ அந்த மூலிகை தோட்டத்தில் இதெல்லாம் நம்ம வளர்க்குறோங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து நம்ம உங்களுக்கு உங்கள் ஜாதகப்படி உள்ள விஷயங்களை நம்ம பண்ணி அதுக்குள்ள வச விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்து தான் நம்ம அதை அனுப்புவோம். அனுப்பும் பொழுது அதோட சக்தி ரொம்ப அபாரமாக இருக்குங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்து இல்லை. இப்போ இந்த கருடக்கிழங்கு எடுத்துன்னு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துகிட்டு அந்த கருடக்கிழங்கு அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிராஷ்டமி, வளர்பிராஷ்டமி இந்த மாதிரி காலங்களில் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா, அதை நீங்கள் வைக்கும் பொழுது ஒரு கல்லுப்பு தண்ணியில் கலந்து அதை லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதை வச்சுக்கணும். இதுக்கப்புறம் நீங்கள் அந்த கருடக்கிழங்குக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு தாம்பாளத்தில் வச்சு பால் எடுத்து விடலாம். பால் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணீரை விட்டுட்டு அந்த தண்ணீரை வெளியே கொட்டிட்டு கால்படாத இடத்துல கொட்டிட்டு இதில் சந்தனம் குங்குமம் வச்சுக்க வேண்டியது. இதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது, விநாயகருக்கு வந்து ஓம் வக்கரதுண்டாய ஹும் சுவாகா, ஓம் வக்கரதுண்டாய ஹும் சுவாகா, ஓம் வக்கரதுண்டாய ஹும் சுவாகா, இதை நீங்கள் மனசார பண்ண வேண்டியது. பண்ணிவிட்டு அந்த விநாயகருக்கு படத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் குலதெய்வ வழிபாடு செய்தால் மட்டுமே அந்த குடும்பம் சுபிட்சமாக இருக்குங்கிற சாஸ்திர கணக்குப்படி குலதெய்வத்தை வணங்குறது. ஒருவேளை எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னு சொன்னால் ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய சரிஹா பராக், இது எங்கள் மலையாள முறைப்படி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். அப்போ நீங்கள் செய்கிறதும், ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வம் தெரியும், எங்களுக்கு வந்து மாடன் தான் குலதெய்வம்னா மாட தேவாய சரிஹா பராக், கம்பத்தடி மாடன் தான் உங்களுக்கு குலதெய்வம்னா கம்பத்தடி மாடன் தேவாய சரிஹா பராக், கருப்பண்ண சுவாமினா கருப்பண்ண சுவாமிகாய சரிஹா பராக், இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு இதுக்கப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்னா, ஓம் ஜனவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் குடும்பவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் ஜனவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் குடும்பவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, இதை நீங்கள் மனசார ஜபம் பண்ணிக்கணும். இதை நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கணும், இந்த கிழங்கை எடுத்து வச்சுக்கணும். இப்போ நீங்கள் மூணு பேர் இருக்கீங்கன்னா மூணு பேரும் கொஞ்ச நேரம் இந்த ஜபம் பண்ணிக்கணும். சரிங்களா? இது ஏன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற நீங்கள் எல்லாம் சேர்ந்தாதான் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில் இருந்துகிட்டு இருந்தால் அது நல்லா இருக்காது. இல்லைங்க உங்களுக்கு இப்போ மூணு பேர் இருக்கீங்க, அதில் ரெண்டு பேர் சாமியே கும்பிட மாட்டாங்க, நான் என்னங்க பண்ணட்டும், நான் மட்டும்தாங்க ஆசையாக கும்பிட்றேங்க, நான் என்னங்க பண்ணட்டும்? அப்போ நீங்கள் தான் பண்ணணும். ஆனால் நீங்கள் மட்டும் செய்யும் பொழுது ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற something is better than nothing சொல்கிற மாதிரி ஒரு ஐம்பது சதவீத பலன் தான் கிடைக்குமே ஒழிஞ்சு, ஏன்னா இதையும் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இதுதாங்க தாந்திரிக சாஸ்திரத்தை சொல்லுது. ஸோ அவங்கவுங்க பசிக்கு அவங்கவுங்க சாப்பிடும் போது தான் நல்லாயிருக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் உங்கள் குடும்ப நபர்கள் பண்ண மாட்டாங்க, நான் தான் செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் பண்ணுறவங்களாக இருந்தால் அப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் அந்த அவங்கள மனசார நினச்சிக்கிட்டு இவங்களுக்கும் சரியாகணும்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளை நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிவிட்டு இதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கருடக்கிழங்கு எடுத்துக்கிறது. இந்த கருடக்கிழங்கு எடுத்து ஒரு நல்ல ஒரு மஞ்சள் கலை க கயிறு, அதுவும் வந்து நீங்கள் ச சரம் சடம்பு கயிறாக இருந்தாலும் சரி, சடம்பு கயிறுனா தாலி கயிறாக இருந்தாலும் சரி, அந்த கயிறை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் நிலையில் கட்டணும். இதுதான் முறை, சரிங்களா? இந்த முறைப்படி நீங்கள் செய்யும் பொழுது இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இது நீங்கள் வெறும்ன கடையில் கொண்டு போய் வாங்கி கட்டுறதும் வேலை செய்யும். ஆனால் இதை முறைப்படி நீங்கள் செஞ்சு பண்ணும் பொழுது, இப்போ பூஜைகள்லாம் பண்ணி பண்ணும் பொழுது நல்லாயிருக்கும், சரிங்களா? ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தாந்திரிக ரீதியான விஷயங்களும் அதே மாதிரி ஜோதிட சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது ஆலோசனைகள் வேணும் அப்படின்னு சொன்னாலும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம் நண்பர்களே. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேட்கும் பொழுது நம்ம அதுக்கான ஆன்சர்ஸ் எப்பயும் போல் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி அன்பான நேயர்களுக்கு எப்பயுமே நம்ம சொல்கிற மாதிரி தாங்க, நீங்கள் உங்களோட உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர் இதெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் எனக்கு இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், அந்த மெசேஜ் பண்ண உடனே உங்களுக்கு எனக்கு நான் பூஜைகள் பண்ணக்கூடிய சில திங்ஸ் எல்லாம் வந்து உங்கள் ஆத்தா அட்ரஸ்க்கு அனுப்புவேன். ஒருவேளை என்ஆர்ஐ சேர்ந்தீங்கனாலும் அதுக்கு அடிஷ்னலாக கொரியர் சார்ஜஸ் ஆகும். ஒருவேளை விருப்பமாக இருந்தாலும் நீங்கள் எங்கிட்ட வாங்கிக்கலாம், அடியன்கிட்ட வாங்கிக்கலாம். அதே மாதிரி சில பயிற்சி வகுப்புகள் நம்ம வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்கள் அந்த தாந்திரிக ரீதியான பயிற்சிகள் வந்து நீங்கள் என்கிட்ட கற்றுக்கணும், அடியன்கிட்ட கற்றுக்கணும்னு நினச்சிங்கனாலும் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன குறை நிறைகள் இருக்குன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிவிட்டு உங்கள் குடும்ப ஜாதகத்தை எத்தனை பேருக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் கற்றுக் கொடுப்போம். ஏன்னா ஒரு சில ஜாதகத்தில் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு சில பேர் தான் தெய்வஜ்ஞனாக இருக்க முடியும். ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா எனக்கு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு தெரியும், அதில் ஒருத்தரை தான் நம்ம தெய்வஜ்ஞனாக பண்ணுவோம். தெய்வஜ்ஞன்னா அதுக்கு தான் அவங்களுக்கு தான் அந்த கேட்டலிஸ்ட் போல்ஸ் மாதிரி இருக்கும். அப்போ அவங்கள நம்ம கொண்டு வந்துட்டு அந்த மந்திர ஜபங்கள் மட்டும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. அதுக்கு நாங்கள் கட்டணங்கள் வாங்கி தாங்க நம்ம அந்த பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறோம். இது ஒரு நாற்பத்தெட்டு நாள் பயிற்சி. இது நம்ம ஆன்லைன் மூலமாகவும் கிளாஸஸ் நடத்துகிறோம். நேராக வந்து கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் நேராக வந்து கற்றுக்கலாம். நேராக வந்து கற்றுக்கிறவங்க மூணு நாள் கற்றுக்கணும், வந்து கற்றுக்கணும். ஒருவேளை நீங்கள் எங்ககிட்ட அந்த மாதிரி வகுப்புகள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கனாலும் நேராக வர்றவங்களா இருந்தீங்கன்னா பதினாறு பதினாறு பதினாறுன்ற மேனிக்கு மூணு இதாக பண்ணுவோம். மூணு தடவை நீங்கள் நேராக வர்ற மாதிரி இருக்கும். என்ஆர்ஐஸாக இருக்கிறவங்க ஆன்லைன்லேயே நீங்கள் இதை கற்றுக்கலாம், ஆன்லைனில் கற்றுக்கலாம். அதில் சில திங்ஸ்லாம் அனுப்புவோம். திங்ஸ் அனுப்புறதுக்கு வந்து கொரியர் சார்ஜஸ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் வரும். லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு அந்த சார்ஜஸ் நம்ம வாங்குறதில்ல. வெளியில் இருக்கும்போது நிறைய சார்ஜஸ் வர்றதுனால அதுக்கு மட்டும் நீங்கள் பேர் பண்ணுற மாதிரி வரும். ஒருவேளை அந்த மாதிரி நீங்கள் கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் எங்ககிட்ட வந்து நீங்கள் அந்த கிளாஸஸில் வந்து பங்கு பெறலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக உறுதியாக கொடுக்கும். இதனால் வந்த இந்த எங்கிட்ட வந்து ஸ்டூடெண்ட்ஸாக பயின்ற அத்தனை பேருக்கும் தெரியும் நம்ம எந்த அளவுக்கு இன்டென்சிவாக நம்ம உங்களுக்கு கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுவோன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை நம்மளுடைய ஆன்மீக வகுப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி தாந்திரிக ரீதியாக ஒரு நல்ல ஒரு பலன் அடையணும்னு ஆசைப்படுறவங்களும் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் நண்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.